Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்து ஆறு. கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காய்திஎன் நெஞ்சு.
கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காய்திஎன் நெஞ்சு.
கலந்து உணர்த்தும்
கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காய்திஎன் நெஞ்சு.
காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு. என் நெஞ்சே, நான் என் காதலரோடு பிணங்கி ஊடல் கொண்டால் அவ்வூடலையும் கூடலின்பத்தின் மூலம் நீக்க வல்லவர் அவர். நீ அவரை கண்டால் பொய்யாகவும் கோபம் கொள்ள மாட்டாய். ஆனால் காணாத போதோ கொடியவர், அன்பில்லாதவர் என்று பழிக்கிறாய். அவரை காணும்போது கூடி மகிழ்ந்து இன்பம் காணும் நீ காணாத போது பொய்க்கோபம் கொண்டு வெறுப்பது போல் நடிப்பதில் பயனில்லை. எனவே உன் நடிப்பை விடுத்து அவரை சென்று சேரும் வழியை பார்.